முத்துப்பேட்டையிலிருந்து நஜீம், முத்துப்பேட்டை நஜீம்ங்கிறவங்க துபாயிலிருந்து கேட்குறாங்க. பிதஅத் நடைபெறும் திருமணத்தில் கலந்து கொள்ளாமல் விருந்தில் சாப்பிடலாம் என்று எனது குடும்பத்தில் தௌஹீத் பேசக்கூடியவர்கள் போய் சாப்பிடுகிறார்கள். நாங்கள் பிதஅத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று வியாக்கியானம் பேசுகிறார்கள். மார்க்கப்படி இதற்கு பதில் சொல்லவும், மார்க்கம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாம் ஆரம்பத்தில் பிதஅத் நடந்த திருமணமாக இருந்தால் அந்த திருமணத்தில் போகக்கூடாது, அது விருந்துலையும் கலந்து கொள்ளக்கூடாது. பிதஅத்தே நடக்காத சுன்னத்தான ஒரு விருந்தா இருந்தாலும் கூட அதுக்கு முன்னாடி பிதஅத்து பண்ணியிருக்கிறாங்க, முன்னாடி திருமணத்தில் தப்பு மார்க்க முரணான காரியங்கள் செஞ்சிருக்கிறாங்க, அதனால விருந்து நடக்கிற சபையும் புறக்கணிக்கணும் என்று தான் நாம சொல்லிக்கிட்டு இருந்தோம். அப்படி சொல்லி தான் பல பேர் ஒட்டுமொத்தமாக அந்த திருமணங்கள்லாம் புறக்கணிக்கிற ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனா எந்த வசனத்தை மையமாக வைத்து நாம இந்த செய்தியை சொன்னோமோ அந்த வசனத்தினுடைய பின்பகுதியை நாம கூடுதல் அழுத்தம் கொடுக்காம விட்டுட்டோம். அந்த பின்பகுதி என்ன சொல்லுது? ஹத்தா யஹூது ஃபி ஹதீஸின் கைரிஹி. அவங்க மார்க்க முரணான காரியத்திலிருந்து அவங்களோட இருக்காதீங்க, அதிலிருந்து அவர்கள் வேறு நிலைக்கு வருகிறவரை, வேறு பேச்சில் மூழ்குகிறவரை. அப்ப வேற மாதிரி வந்துட்டாங்க, மார்க்கத்துக்கு முரணில்லாத ஒரு சூழல், ஒரு நேரம், ஒரு சபை, ஒரு வேலை நடக்கிறதுனா அப்ப நீங்க அங்க போய் உட்கார்ந்துக்கிறது தப்பில்லைன்னு பிற்பகுதி சொல்கிறது. ஆனா இதுக்கு உரிய அழுத்தம் கொடுக்காததன் காரணமாக முதல்ல உள்ளதே எல்லாத்துக்கும் பொது சட்டம் மாதிரி நாம பேசி பொதுவாக யாருமே போகாம இருந்துட்டாங்க. ஆனா கரெக்டா சிந்திச்சு பார்த்தா மார்க்கத்துக்கு முரணான வேலைகள் நடக்கிற நேரத்துல கூட இருக்கக்கூடாது. அதை விட்டு நிலைமை மாறிடுச்சுன்னா ஓகே தான். அதனால அவங்க போறது ஒண்ணு மார்க் அடிப்படையில் தப்பானது இல்லை. போகிற இடம், சபை, சூழல், நேரம் சரியா இருக்கும் பட்சத்துல அதுக்கு அவங்க போகலாம். அதுக்கு முன்னாடி செஞ்சுட்டாங்க, முன்னாடி தப்பு பண்ணிட்டாங்க, அல்லது அதுக்கு பின்னாடி ஏதோ தப்பு பண்ணுவாங்க என்பதற்காக வேண்டி அனுமதிக்கப்பட்ட அந்த செயலை நாம தப்பானதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, குற்றமாகவும் ஆகாது. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஏற்கனவே இப்படி எல்லாம் சொல்லிட்டோமே, நம்ம இப்படி சொல்லித்தானே அந்த கல்யாணத்துக்கு போகல, இந்த கல்யாணத்துக்கு போகல, இப்ப போனா எப்படி நினைப்பாங்க? அறியாமையில நம்ம செஞ்சோம். ஒரு விஷயத்தை குறித்த தெளிவு முழுமை பெறாம அறகுறையான அறிவுல ஒரு தப்பை செஞ்சிட்டோம்னா அந்த தப்பை தொடர்ந்து நீடிக்கணும் அவசியம் இல்லை. எப்ப தப்புன்னு விளங்கணுமோ அதுல இருந்து உடனே விலகிட வேண்டியதுதான். அப்ப அன்னைக்கு அந்த கல்யாணத்துக்கு போகலப்பா, இப்ப நமக்கு அது தப்புன்னு தெரியுது, இப்ப நம்ம வந்துட்டோம்னு அவங்களுக்கு சொல்லுங்க, புரிய வைங்க. அதுதான் ஒரு நேர்மையான வழிமுறையாக இருக்க முடியும். அல்லாஹ்வுக்கு அஞ்சிய மக்களுடைய வழிமுறையாக அதுதான் இருக்கும். அதனால அவங்க செய்யக்கூடிய காரியத்தை தப்புன்னு சொல்ல இயலாது.